அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அன் அப்துல்லாஹ் இப்னு புஸ்ரின் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு قال رسول الله صلى الله عليه وسلم طوبى لمن طال عمره وحسن عمله. صدق الله صدق رسوله النبي الكريم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. உலகில் வாழக்கூடிய மனிதர்களாகிய நம்மை பற்றி சில தகவலை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய வாழ்வியல் சார்ந்த சில தகவலை நமக்கு மேற்கூறப்பட்ட ஹதீஸின் மூலமாக உணர்த்தி காட்டக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம பார்க்குறோம். அதற்கு முன்னால் சில விஷயங்களை நாம் அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம். மனிதனுக்கு எண்ணற்ற இன்னும் எல்லையற்ற விருப்பங்கள் எல்லா மனிதர்களுக்குமே உண்டு. அந்த விருப்பங்கள் என்னென்ன என்பதை வரலாற்று ஆசிரியர்கள் நமக்கு சுட்டி காண்பிப்பாங்க. இவ்வாறு மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, அதே போன்று பதவி ஆசை, புகழாசை என்று அந்த மனிதனின் ஆசைகள் நீண்டு கொண்டே போகக்கூடியதாக இருக்கும். ஆனால் அவன் அதிகம் ஆசைப்படுவது தன் உயிரைத்தான் என்பதை நமக்கு சில ஹதீசுகள் உணர்த்தக்கூடியதாக இருக்கின்றது. எனவேதான் அவனுடைய உயிருக்கோ உடலுக்கோ ஏதேனும் ஆபத்து ஏற்படும் என்றால் அதை விட்டும் தன்னை தற்காத்து கொள்வதற்கு எந்த ஒரு விஷயத்தையும் செய்வதற்கு தயாராகி விடுவார். என்ன செய்யணுமோ அதை நான் செய்கிறேன் என்பதாக தன்னுடைய சக்தியினுடைய சக்திக்கு மீறி எத்தனையோ விஷயங்களை என்ன செய்வாங்க, தன்னுடைய உடலையும் உயிரையும் பாதுகாப்பதற்கு பல விதத்தில் தயாராகி விடுவாங்க. ஆனால் மனிதனின் விருப்பத்திற்கு மாறாக சமீப காலமாக நாம் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், மனிதனுடைய ஆயுள் வெகு விரைவில் முடிந்து திடீர் மரணம் நிகழ்ந்து இளம் வயது மரணங்கள் அதிகமாகிக் கொண்டிருக்கின்றது என்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம்.
இந்த சூழ்நிலையில் நாம் விரும்பும் நீடித்த ஆயுள் பெற நாம் விரும்பும் நீடித்த ஆயுள் பெற செய்ய வேண்டிய அமல்கள் என்னென்ன, வாழ்வில் கொண்டு வர வேண்டிய குணங்கள் எவை, அவற்றை நாம் தெரிந்து கொள்வது காலத்தினுடைய ஒரு அவசியமாக இருக்கின்றது. அதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகள் நமக்கு ஒரு சிறந்த பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. அப்துல்லாஹ் இப்னு புஸ்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, திர்மிதி ஷெரீஃபில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நாம பார்க்கிறோம். ஜாஅ அஅராபியுன் இல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு மனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து ஃபகால ஐயுன்னாசி ஹைருன், மனிதர்களில் சிறந்தவர் யார் யா ரசூலல்லாஹ் என்று அந்த மனிதர் வந்து கேட்டார். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு சொன்னாங்க, ஃபகால தூபா லிமன் தால உம்ருஹு வ ஹசுன அமலுஹு. அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, எவருடைய ஆயுளும் நீண்டு அவருடைய அமலும் அழகானதாக இருக்கின்றதோ அவர்தான் மனிதர்களில் சிறந்தவர் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொன்னாங்க, இந்த ரெண்டு விஷயத்தை சொன்னாங்க. ஒரு மனிதனுடைய நீண்ட ஆயுள், அந்த நீண்ட ஆயுள்ல அந்த மனிதருக்கு சிறந்த அமல், அதாவது அவருடைய அமலும் அழகானதாக இருக்கின்றது, அந்த மனிதர் தான் சிறந்த மனிதர் அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. ஃபகால யா ரசூலல்லாஹ், அந்த மனிதர் திரும்ப கேட்டாரு, ஐயுல் அமாலி அஃலலு, அமல்கள்ல சிறந்தது எது யா ரசூலல்லாஹ் என்பதாக கேட்ட பொழுது கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த ஃபாரக துன்யா வலிசானுக ரத்பும் மின் ஸிக்ரில்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உம்முடைய நாவு அல்லாஹுவின் ஜிக்ரினால் நனைந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் நீ உலகிலிருந்து பிரிவது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஹதீஸை சொல்றாங்கன்னா, ஒரு மனிதனுக்கு மிக மிக முக்கியமான ஒன்று அந்த மனிதனுடைய ஆயுள் நீடிப்பதின் மூலமாக அமல்களும் அழகானதாக இருக்குமேயானால் அந்த மனிதன் வாழ்நாளில் என்ன செய்வான், வளம் பெறக்கூடியவனாகவும் வெற்றி அடையக்கூடியவனாகவும் ஆகிவிடுவான் என்பதைத்தான் மேற்கூறப்பட்ட ஹதீஸின் மூலமாக நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, அதற்கு தோதுவாக ஒரு விஷயத்தை நாம் பார்க்கிறோம். அதாவது பொதுவாக நீடித்த ஆயுளை விரும்புவது குற்றம் அல்ல, மாறாக அது வரவேற்கப்பட்ட ஒன்றுதான். எனவேதான் எல்லா சாலிஹின்களும் நல்லோர்களும் இதை என்ன செஞ்சிருக்கிறாங்க, விரும்பியிருக்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு ஹதீஸின் மூலமாக நம்ம பார்க்குறோம். அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க, திர்மிதி ஷரீஃபிலும் மிஷ்காத் ஷரீஃபிலும் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நம்ம பார்க்குறோம். அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க, அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் அல்லாஹ்வுடைய இரு கைகளும் மூடப்பட்டிருந்த நிலைமையில இரு கைகளில் எது வேண்டுமோ அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள் என்பதாக, தேர்வு செய்யுங்கள் என்பதாக அல்லாஹு தாலா என்ன செஞ்சான், பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல சொன்னார். ரெண்டு கைகளை நீட்டி இந்த ரெண்டு கைகளில் நீங்க எதை தேர்வு செய்யறீங்களோ அதை தேர்வு செஞ்சு கொள்ளுங்க என்பதாக அல்லாஹு தாலா சொன்னார். அப்போது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செஞ்சாங்க, இறைவனின் வலது கையை தேர்வு செய்துவிட்டு என் ரப்பின் இரு கைகளிலேயே பரக்கத்தானது வலது கைதான் என்பதாக பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செஞ்சாங்க, சொன்னாங்க. அப்பொழுது அல்லாஹ் அந்த கையை விரிச்சு காண்பித்தான். அந்த கையை விரித்து காண்பித்த பொழுது அதிலே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தோற்றமும் அவர்களின் சந்ததிகளின் தோற்றங்களும் அந்த கையில அவங்க என்ன செஞ்சாங்க, பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பார்த்தாங்க, அது தெரியப்பட்டது. இவர்கள் அனைவரும் உங்களது சந்ததிகள் என்பதாக அல்லாஹு தாலா என்ன செஞ்சான், பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல குறிப்பிட்டு காட்டினான். அதிலே ஒவ்வொரு மனிதனின் வயதும் அந்த மனிதர்களுடைய இரு கண்களுக்கு இடையில் பதிவு செய்யப்பட்டிருந்ததையும் என்ன செஞ்சாங்க, பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பார்த்தாங்க. அவற்றில் ஒரு மனிதனுடைய தோற்றம் மிகவும் பிரகாசமாக இருந்துச்சு. அந்த சந்ததிகள்ல ஒரு மனிதருடைய முகம் மட்டும் என்ன செய்யப்பட்டது, அந்த ஒரு மனிதருடைய தோற்றம் மட்டும் பிரகாசமா இருந்துச்சு. அதை கண்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இந்த மனிதர் யாரு அப்படின்னு சொல்லி அல்லாஹ்விடத்தில் என்ன செஞ்சாங்க, கேட்டாங்க. அதற்கு அல்லாஹ் சொன்னா, இவர் உம்முடைய சந்ததியில் பிறக்கவிருக்கும் தாவூது என்பவராவார் என்பதாக அல்லாஹ் சொன்னான். நான் அவருக்கு ஆயுளை நான் என்ன செஞ்சிருக்கிறேன், நாற்பது வயது என எழுதி வைத்திருக்கின்றேன் என்பதாக அல்லாஹு தாலா சொன்னவுடன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்க, அவரின் ஆயுளை அதிகப்படுத்தியா அல்லாஹ் என்பதாக சொன்னாங்க. அதற்கு அல்லாஹ் சொன்னா, நான் அவரின் ஆயுளை நான் என்ன செஞ்சிட்டேன், தீர்மானித்து விட்டேன், அதிலிருந்து நான் அதிகப்படுத்த மாட்டேன் என்பதாக சொன்ன பொழுது பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்க, ரப்பே யா அல்லாஹ், என் வயதில் அறுபது வயதை அவருக்கு நான் கொடுக்க இருக்கிறேன் என்று கூறிய பொழுது அல்லாஹு தாலா என்ன செஞ்சான், அதை ஏற்றுக்கொண்டான். அதே போல அவர்களுக்கு இந்த நாற்பது வயதுல எக்ஸ்ட்ரா அதிகமாக அறுபது வயதையும் சேர்த்து நூறு வயதாக தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஆக்கப்பட்ட நிலைமையில அதற்கு பின்பு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொர்க்கத்திலேயே தங்கினாங்க.
சொர்க்கத்தில் தங்கி பின்பு உலகத்தின் பக்கம் இறங்கிய பின்பு தம்முடைய வயதை என்ன செஞ்சாங்க, கணக்கிட்டு கொண்டே இருந்தாங்க. அல்லாஹு தாலா அவர்களுக்கு ஆயிரம் வயதை அல்லாஹு தாலா கொடுத்திருந்தான். அப்படிப்பட்ட வயதை என்ன செஞ்சாங்க, உலகத்துக்கு வந்தவுடன் கணக்கிட்டு கொண்டே இருந்தாங்க. அவர்களின் வயது தொள்ளாயிரத்தி நாற்பது வயதை அடைந்த பொழுது மலக்கல் மௌத்து இஸ்ராயில் என்ன செஞ்சிட்டாங்க, உரை உயிரை கைப்பற்றுவதற்காக வேண்டி வந்துட்டாங்க. அவரிடம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்க, எனக்கு ஆயிரம் வயது எழுதப்பட்டிருக்கக்கூடிய நிலைமையில நீங்க அவசரப்பட்டு முன்கூட்டியே நீங்க வந்துட்டீங்களே, என்ன காரணம் என்பதாக கேட்ட பொழுதுதான் அதுக்கு மலக்குல் மௌத்து இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்க, அது உண்மைதான், நீங்க சொல்வது நூத்துக்கு நூறு உண்மை. ஆனாலும் நீங்கள் உங்கள் மகன் தாவூதுக்கு அறுபது வயதை கொடுத்து விட்டீர்களே என்பதாக சொன்னார்கள். அதை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மறுத்தாங்க, மறந்தும் விட்டாங்க. எனவேதான் அவர்களின் சந்ததிகளிடத்திலும் மறுக்கவும் மறதி நிலையும் உண்டானது என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ்ல சொல்லிட்டு அடுத்தது சொல்றாங்க, இதற்கு பின்புதான் மக்கள் ஒப்பந்தம் செய்வதாக இருந்தாலும் உடன்படிக்கை செய்வதாக இருந்தாலும் இந்த இது போன்ற காரியத்தில் எழுதும் போது சாட்சிகளை நியமிக்க ஏவப்பட்டார்கள் என்பதாக அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்னால் வரக்கூடிய அந்த வாக்கியத்தின் மூலமாக நமக்கு என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, குறிப்பிட்டு காட்டுறாங்க. ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, வாழும் காலங்களில் நம்முடைய ஆயுள் நீடிப்புக்காக வேண்டி அல்லாஹ்விடத்துல துவா செய்யணும். ஆனா அந்த ஆயுள் நீடிப்பின் மூலமாக நல்லறங்களில் அழகிய அமல்களில் நாம் ஈடுபட்டால் அது மிகச்சிறந்த ஒரு நல்வாழ்வை நமக்கு தரக்கூடியதாக இருக்கும். அப்படி அல்லாம அந்த ஆயுளை நாம் தவறான முறையில பயன்படுத்தினா அது மிகப்பெரிய ஒரு சோதனையில் ஆழ்ந்து ஆழ்த்திவிடும் என்பதாக வரலாற்று குறிப்புகளும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளும் நமக்கு ஒரு சிறந்த பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. எல்லாமல்ல அல்லாஹ் நம்முடைய ஆயுளை நீடித்து அதன் மூலமாக அதிகம் அதிகம் நன்மைகளின் பக்கம் ஈடுபடக்கூடிய மக்களாகவும் அதே போன்று அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்ற நன்மக்களாகவும் வாழ வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.